ஆனா நம்ம நந்தினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறது ஒண்ணு, ஆனா இங்க நடந்துட்டு இருக்கிறது ஒண்ணு. ஆனா அது எல்லாமே அவங்களுக்கு நல்லதா அப்படின்னு கேட்டா ரொம்ப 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 நல்லதுதான். அதாவது நம்ம சூர்யாவை அவங்க புரிஞ்சுக்காததான் அவங்க செய்யற மிகப்பெரிய ஒரு தப்பு அப்படின்னு சொல்றதை வந்து சொல்லலாம். அதாவது நம்ம சூர்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அளவுக்கு பிடிப்பு கொடுக்காம இருக்கிறது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியாகவும் ஒரு கோபமாகவும் இருந்துட்டு இருக்கு. பட் என்ன பண்றது, ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லதா நடக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது சுந்தரவல்லி இருந்துட்டு நம்ம இவங்க நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருந்தா கண்டிப்பா நான் வரமாட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுந்தரவல்லிக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பா போய் முடிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த ஒரு அந்த தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் இது எல்லாமே நடத்துனாங்கன்னு வைங்களேன், உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு. ஆனா இதுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதுக்கு விடுவாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முறை நம்ம இவங்க வந்து சூர்யா இருந்துட்டு நந்தினியோட கழுத்துல வந்து பார்த்தீங்கன்னா தாலியை கட்டினாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அவங்க ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு நம்ம நந்தினியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் இங்கிருந்து விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை வச்சு இன்னும் ஸ்ட்ராங் ஆகலான்னு பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான சண்டை போடுறாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா இருந்துட்டு என்ன நடந்தாலும் சரி, அதாவது என் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இதை எதிர்க்கிறாங்களா, சுந்தரவல்லி இதை எதிர்க்கிறாங்களா, அப்படி எதிர்த்தா வந்து பார்த்தீங்கன்னா அது என்னவோ அது நான் தான் அதை தான் செய்வேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சூர்யா இருந்துட்டு இந்த ஒரு ஃபங்க்ஷன் நடந்தே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவருக்கும் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதை பத்தி அந்த அளவுக்கு எந்த ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. அதே மாதிரி நம்ம நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அது அவங்களோட சந்தோஷத்தினாலேயோ இல்ல ஆசைனாலேயோ இல்ல பேராசனாலேயோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம் அதாவது மற்றவங்க வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. இப்படி இருக்கும்போது அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யா இருந்துட்டு இந்த ஃபங்க்ஷன் நடந்தேதான் தீரணும் அப்படின்னா நடந்துதான் தீரணும், அது ஒரு வேற வழியே கிடையாது. சுந்தரவல்லி நினைச்சா இல்ல அவங்க அம்மா அப்பா யார் வந்து நினைச்சாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஆனா சுந்தரவல்லிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா விடக்கூடாது. ஏன்னா இதுக்கு மேலேயும் இவ்வளவு விட்டு விட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துட்டு இருக்கு. என் புள்ள வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட பேச மாட்டேங்கிறான், ஒண்ணும் மாட்டேங்கிறான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம நந்தினியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு முடிவு பண்ண போறாங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கட்டும், இந்த ஃபங்க்ஷன் முடிவுல கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறியோட இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அவங்களுக்கு கோபம் இருந்துட்டு இருக்கு நம்ம நந்தினி மேல. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினி இருந்துட்டு ஏதோ இந்த தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் நடந்து சூர்யா சார் நல்லா இருந்தா அதுவே எனக்கு போதும், வேற எதுவும் எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இப்போ அந்த கடவுள்கிட்டயும் வேண்டிக்கிறாங்க. எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சீக்கிரமா இங்கிருந்து இந்த ஊரை விட்டு, இந்த வீட்டை விட்டு, இந்த குடும்பத்தை விட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட குடும்பத்து கூட போய் சேரணும், என் தங்கச்சி தம்பிங்களை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தங்கச்சிங்களை வந்து நான் தான் பாத்துக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடவுளை வேண்டிட்டு இருக்காங்க. அந்த கடவுள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வேண்டதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினிக்கு என்ன நல்லதோ அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.